தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின ஊர்வலம் தற்சமயம் மட்டக்களப்பில் இருந்து களுவாஞ்சிக்குடியிலிருந்து பல மாவட்டங்களில் பல மா ஊர்களிலிருந்து இப்போது வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின ஊர்வலம். கட்சியின் தலைவரான சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் தற்சமயம் போட் அந்த ஊந்துருளியில் வலம் போய் கொண்டிருக்கின்றார். பெருந்திரளான மக்களின் வெள்ளத்தோடு தற்சமயம் மேதின ஊர்வலமானது போய் சென்று நடந்து கொண்டிருக்கின்றது. வரலாறு காணாத மக்களை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். எந்த ஒரு மேதின கூட்டத்திலும் இவ்வளவு மக்கள் ஆதரவோடு நடந்ததில்லை. மட்டக்களப்பில் இப்படி ஒரு மக்கள் வெள்ளத்தோடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின ஊர்வலம் தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் வெள்ளத்தோடு தற்சமயம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின ஊர்வலமானது சென்று கொண்டிருக்கின்றது. மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொள்வதை நீங்கள் நேரடியாக கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். பல ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு ஊந்துருளி எனும் விதம் பல ஊந்துருளிகளில் ஒவ்வொரு கைவண்ணம் செய்த ஊந்துருளிகளும் சென்று கொண்டிருக்கின்றது. கட்சியின் ஆதரவாளர்கள், தொழிலாளர்கள் என பலரும் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின ஊர்வலம் நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வரலாற்றில் என்றுமே கண்டிடாத மக்கள் வெள்ளத்தோடு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின ஊர்வலமானது தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்றது.